எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை ஆறாவது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை ஐந்தாவது பாசுரத்தில் எப்படி பாவத்தை போக்க வேண்டும் என்று சொன்ன ஆண்டாள் இந்த பாசுரத்தில் Krishna செய்த அசுரவதம் பற்றியும் பகவானை போற்றி பாடி தன் தோழிகளை எழுப்புகிறாள். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில். புள்ளும் என்றால் பறவைகள் என்று அர்த்தம். பறவைகள் அதிகாலையில் என்ன செய்கின்றன? சிலம்பினகான் ஒலி எழுப்புகின்றன. புள்ளரையன் கோவிலில் இங்கு கருடரை சொல்கிறாள். கருடரும் ஒரு பறவைதான். கருடர் பகவான் விஷ்ணுவின் வாகனம். கருடர் விஷ்ணு கோவிலில் இருப்பதால் புள்ளரையன் கோவிலில் என்று கூறுகிறாள். வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டீலையோ. வெள்ளை என்றால் வெண்மையான நிறமுடைய, விழிச்சங்கின் என்றால் விழி என்றால் ஓசை, சங்கின் சங்கு, பேரரவம் கேட்டீலையோ சங்கின் ஒலி எழுப்பும் பெரிய சப்தத்தை கேட்கவில்லையா என்று தோழியை எழுப்பும்போது கேட்கிறாள். பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு. பிள்ளாய் என்றால் அவளுடைய தோழிகளை கூப்பிடுகிறாள், எழுந்திருக்க சொல்கிறாள். பேய்முலை நஞ்சுண்டு. பூதகி கம்சன் அனுப்பிய அரக்கி. Krishna பச்சிளங்குழந்தையாக இருக்கும்போது அவள் தன்னுடைய பாலை நஞ்சாக, அதாவது விஷமாக கொடுத்து கொல்ல நினைத்தாள். அதை Krishna குடித்துவிட்டு அவளுடைய மார்பின் பேய் முளையை கடித்து அவளை கொன்றுவிட்டான். பிறகு அவளிடம் பாலை கொடுத்த காரணத்தினால் அவளுக்கு மோட்சமும் கொடுத்தார். ஆண்டாள் இங்கே Krishnaரின் அசுரவதத்தை சொல்லி தன் தோழிகளை எழுப்புகிறாள். கள்ள சகடம் கலக்கழிய காலோச்சி. கள்ள என்றால் கெட்ட, சகடம் என்றால் கெட்ட அசுரனான சகடாசுரன், சக்கரம் உருவம் எடுத்து வந்தவன். கலக்கழிய அந்த அசுரன் அழிந்து போகுமாறு. காலோச்சி பகவான் காலால் அவனை உதைத்து கொன்றார். குழந்தை Krishnaருக்கு 3 மாதம் ஆனது. யசோதா Krishnaரை குளிப்பாட்டி சக்கரவண்டி பக்கத்தில் உள்ள தொட்டிலில் படுக்க வைத்தாள். அந்த சமயம் பார்த்து கம்சன் சகடாசுரனை அனுப்பி Krishnaரை கொல்ல சொன்னான். சகடாசுரன் சக்கரத்திற்குள் உருவமில்லாமல் வந்து குழந்தையை கொல்ல முயன்றான். குழந்தை Krishna அவனை தன் காலால் உதைத்து கொன்றார். அவருடைய திருவடி அந்த அசுரன் மீது பட்டதால் அவனுக்கு மோட்சமும் கொடுத்தார். சகடாசுர வதத்தை சொல்லி பகவானின் கருணையையும் சொல்லி தோழிகளை எழுப்புகிறாள். வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை. வெள்ளத்து அரவில் என்றால் வெண்மையான நிறமுடைய பாற்கடலில், அரவில் என்றால் ஆதிசேஷன் பாம்பின் மீது, துயில் அமர்ந்த வித்தினை. துயில் அமர்ந்த என்றால் தூங்கிக் கொண்டிருக்கும், வித்தினை என்றால் இந்த உலகத்திற்கே வித்தான விதையான ஸ்ரீமன் நாராயணனை சொல்கிறாள். உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும். உள்ளத்து கொண்டு என்றால் பகவான் ஸ்ரீமன் நாராயணனை மனதில் நினைத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும். முனிவர்களும் யோகிகளும் என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்போம். மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம். மெல்ல எழுந்து என்றால் முனிவர்களும் யோகிகளும் அதிகாலையில் மெல்ல எழுந்து ஹரி ஹரி என்று சொல்கிறார்கள். பேரரவம் அதிகாலையில் முனிவர்களும் யோகிகளும் எழுந்து ஹரி ஹரி என்று சொல்லும் நாமம் பெரிய ஓசையாக பெரிய ஒலியாக கேட்கவில்லையா என்று கேட்கிறாள் ஆண்டாள். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஹரி என்ற நாமம் நம்முடைய உள்ளத்தில் புகுந்து குளிர்கின்றதே பாவையே என்று சொல்லி தன் தோழியை எழுப்புகிறாள். நாமும் இந்த திருப்பாவை 6 படித்து ஆண்டாள் சொன்னபடி பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவருடைய அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலகலிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.